ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகள்ல தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தில் எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கும்? அம்மா அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம்மா, எங்களுக்கு எப்படிமா இருக்கும் இந்த வருடம், நாங்க வந்து சமாளித்து விடுவோமா? நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறோம். உறவுகள்ல பிரச்சனை, உடல் நிலையில் பிரச்சனை, பண பிரச்சனை, அதே போல மன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகளின் இருப்பிடமாக இருந்த கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு சிறப்பான பயிற்சி. பதினொன்னில் குரு, அது குரு வந்து நமக்கு இப்ப வரக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான ஆஹ் இடமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மூன்று ஆறு ஒன்பதுக்குரியவர். அவர் தான் வந்து பாக்கியாதிபதி, ருணரோக சத்துருஸ்தான அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ருணரோக சத்துருஸ்தானே நான் ஆறாம் இடத்தை வந்து ரெண்டாவது ஆளா நான் பார்ப்பேன். முதல்ல பாக்குறது அது உபஜயஸ்தானம். அப்ப இந்த காலகட்டத்துல எந்த பயமும் இல்லாமல் கலந்து, அதாவது துணிந்து களமிறங்கி உழைக்க முற்படுவீங்க. என்ன வந்தாலும் நம்மளால வந்து சாதிக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று, அதே போல ஐந்து, ஏழு என்ற இடங்களை பார்ப்பார். இது வரைக்கும் தொழில ஒரு அங்கீகாரமே இல்ல, ஏன்டா வேலைக்கு போறோம் இருந்தது அப்படின்றவங்களுக்கு தொழில அங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த சூழல் அமைஞ்சிரும். தொழில வந்து ஒரு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது ரொம்ப சிறப்பா இருக்கும். பூர்வ புண்ணிய தோஷம்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படும். உங்கள் பிரார்த்தனைகள்லாம் கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்க விரும்புறீங்களோ அதெல்லாம் இப்ப சாதிக்கக்கூடிய காலம். தடைகள் இருக்கும், எங்க போனாலும் தடைகள் என்ற ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கும். அந்த பாறாங்கல்லை உங்க முயற்சி என்னும் உள்கொண்டு செதுக்கி அதை படிக்கட்டாக மாற்றிவிடக்கூடிய சிறப்பான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நமக்கு கடக ராசி லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உடல்நிலையெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிறப்பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஆஹ் அந்த உடல்நிலையில இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்று மருத்துவத்தின் மூலம் கிடைப்பது, நிறைய நடப்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளணும். அதே போல நிறைய இறைவனுடைய நாமங்களை சொல்லணும். உங்களுக்கு என்ன நாமம் தெரியுதோ ஓம் சரவண பவ, அதே போல நமசிவாய இப்படின்னு மந்திரங்களை சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து அபரிமிதமான பலன்கள் ஏற்படும். எப்பவும் தீபம் ஏற்றி வழிபடும் போது உங்களுடைய செல்வ செழிப்பு இன்னும் ரெட்டிப்பு மடங்கு ஆகும்னு சொல்லலாம். கடக ராசி லக்னக்காரர்கள் வந்து வியாழன் தோறும் நீங்க வந்து பெருமாள் திருப்பதி பெருமாளை வந்து வியாழன்ல ஆஹ் கிழமையில சந்திர ஓரையில் மதியம் பன்னெண்டு பதினொன்று டு பன்னெண்டு அதுல கிடைக்கக்கூடிய நேத்திர தரிசனம், வியாழக்கிழமை மட்டும்தான் அங்க நேத்திர தரிசனம் சிறப்பு. அந்த நேத்திர தரிசனத்தை கண்டு வழிபட்டு வரும்போது அங்க வெறும் நெற்றியை திருமண் சாத்தி கண்மலர்கள் திறக்கப்பட்டிருக்கும். அப்படி வழிபட்டு வரும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள்லாம் வந்து ரொம்ப அபரிமிதமான பலன்கள் நடக்கும். அந்த தரிசனம் கிடைச்சாலே போச்சு, நீங்க வந்து பாக்கியசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அனைத்து ஏன்னா பெருமாளை கண் திறந்து நம்ம பாக்குறாரு, அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் அந்த தரிசனமே நம்மளால பார்க்க போக முடியும். நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கு நம்ம போயிடுறோம், வழிபாடு பண்ணிடுறோம். அந்த இறைவன் வந்து அனுமதி தராவிட்டால் நம்ம எந்த கோயிலுக்கும் சென்று நம்ம வழிபாடு செய்ய முடியாது. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆஹ் நம்மளால் என்ற உதவிகளை செய்யும் போது சனீஸ்வர பகவான் பிரீத்தியாகி கர்மவினைகளை நீக்கி அபரிமிதமான பலன்களை கொடுத்துருவார். அன்னதானம் மட்டும் இல்ல, வஸ்திரதானம், செப்பல் கூட எதே வேண்டுமானாலும் தரலாம். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன் அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக நான் சொன்னதுதான், நிறைய தான தர்மம் பண்ணு.